ஜூன் மாதம் 7ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. வசனத்திற்குரிய விளக்கம். கிறிஸ்துவின் நல்ல போர் வீரனாக இருந்து பலமான கிரியை மூலமாக மட்டுமே இந்த விரும்பத்தக்க காரியங்களை பெற முடியும். இவர்கள் தங்களை முற்றிலும் அடக்கி ஆள வேண்டும். தீமையை எதிர்க்கும் திறமை வேண்டும். விசுவாசத்தினாலே நிலைத்திருத்தல் வேண்டும். பொறுமையை காத்து கொள்ளவும் வேண்டும். மேலும் கிறிஸ்துவின் பேரில் சார்ந்து அவர் வாக்குத்தத்தங்களில் நம்பிக்கை வைத்தல் வேண்டும். அப்போஸ்தலனும் கிறிஸ்துவின் ஊழியத்தில் நாளுக்கு நாள் வளரும்போது இந்த காரியங்களில் அனுபவம் அடைந்தார். நம்முடைய ஜீவியத்திலும் இவைகளை நாம் பயன்படுத்த பிரயாசப்பட வேண்டும். ஒவ்வொரு வருஷத்தையும் நாம் கடந்து போகும் பொழுது மகிமையின் பூரண நிலைமைக்கு நாம் நெருங்கி வர வேண்டும். ஆமென்.